தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் மூலமாக எஸ்எஸ்சி, ரயில்வே, வங்கி தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பிற்கான நுழைவுச் சீட்டு ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் மூலமாக இலவச பயிற்சி வகுப்பிற்கு ஆயிரம் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான நுழைவுத் தேர்வு வருகிற பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நான் முதல்வன் திட்டம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். அதில் டவுன்லோட் your hall டிக்கெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி தான் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண முடியும். நான் முதல்வன் திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை சைன் இன் டு your அக்கௌண்ட்டுக்கு கீழே டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் மூலமாக தான் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண முடியும். அதனால் மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைலுக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ நான் முதல்வன் திட்டத்திற்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குதுன்றதை நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் எந்த லொக்கேஷனில் இருக்குதுன்றதை நீங்கள் கூகுள் மூலமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடைபெறும் தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்வு நடைபெறக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்கும். ஸோ நீங்கள் ஒன்பது ஐம்பதுக்கெல்லாம் நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடணும். அதற்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. மேலும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். ஹால் டிக்கெட் கூட கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எக்ஸாமுக்கு கருப்பு கலர் பால் பாயிண்ட் பெண்ணை தான் யூஸ் பண்ணணும். ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தெளிவாக இல்லாத பட்சத்தில் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்துருங்க. எக்ஸாமினேஷன் சென்டருக்குள்ளே mobile phone, pen drive, Bluetooth headphone, electronic device எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. மேலும் டிஜிட்டல் வாட்சை அலோவ் பண்ண மாட்டாங்க. நார்மல் வாட்ச் தான் நீங்கள் கட்டிட்டு வரணும். நான்கு கேள்விகளுக்கு தவறான விடை அளிச்சிருந்தீங்கன்னா ஒரு மதிப்பெண்கள் குறைக்கப்படும். விடையளிக்காத கேள்விகளுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. நான் முதல்வன் திட்டத்தில் ஃப்ரீ கோச்சிங்க்கு அப்ளை பண்ணவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எழுதுங்க. இந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாத காலத்திற்கு ஃப்ரீ கோச்சிங் மற்றும் உணவு மற்றும் தங்குமிடம் எல்லாமே உங்களுக்கு இலவசமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோச்சிங் சென்டரில் அட்டன் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஆறு மாத காலத்திற்குள்ளேயே நீங்கள் ஒரு அரசு வேலையில் வெற்றி பெறலாம். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to Tamil இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.